NKR NSK திருமண மஹால் 1000 நபர்கள் அமரக்கூடிய இயற்கை சூழலில் அமைந்துள்ள முற்றிலும் நவீனமயமாக்கப்பட்ட ஏசி மஹால், குறைந்த வாடகை, நவீன கார் பார்க்கிங் வசதி, திருநகர், மதுரை.
கூடலூர் அருகே குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்த 4 காட்டு யானைகளை வனத்துறையினர் விரைந்து செயல்பட்டு வனப்பகுதிக்குள் விரட்டியடித்தனர். நீலகிரி மாவட்டம் கூடலூரை சுற்றியுள்ள பகுதிகளில் தற்போது பலாப்பழ சீசன் தொடங்கியுள்ளதால் காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகமாக உள்ளது. அந்த வகையில் முதுமலை புலிகள் காப்பகத்தில் இருந்து வந்த 4 யானைகள் கூடலூர் அருகே உள்ள குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்தன. தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் காட்டு யானைகளை விரட்டிய நிலையில் பெங்களூர் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையை கடந்து மாக்குமூலா பகுதிக்குள் ஒன்றன் பின் ஒன்றாக யானைகள் சென்றன.
1, 2, 3, 3, 4, 4 அண்ணா.
வனத்துறையினர் விரைந்து செயல்பட்டதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது.
NKR NSK திருமண மஹால் 1000 நபர்கள் அமரக்கூடிய இயற்கை சூழலில் அமைந்துள்ள முற்றிலும் நவீனமயமாக்கப்பட்ட ஏசி மஹால், குறைந்த வாடகை, நவீன கார் பார்க்கிங் வசதி, திருநகர், மதுரை.